வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகையில் அதற்கு முன்னதாக இந்த ஒரு மாத காலமாக ஒரு கலாச்சாரம் வந்து புதுமையாக இருக்கப்பட்டிருக்கு. என்னன்னா போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் வந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் போஸ்டராக வந்து ஒட்டி அதிமுகவில் பரபரப்பு ஏற்படுறாங்க. ஒரு பக்கம் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை பொன் சாலையில் வந்து ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு சில பகுதிகள், அப்புறம் மதுரை அப்படி இப்படின்னு வந்து தெற்கு மண்டலத்தில் வந்து ஒட்டியிருந்தாங்க. என்னன்னா சசிகலா அவர்கள் வந்து அழைப்புதல் விடுத்துற மாதிரியும் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது பங்காளி அப்படின்னு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கருத்துக்கள் மூலமாக வந்து நிறைய விதமான கருத்துக்களை முன்வைத்து அதில் வந்து இணைவது குறித்தும் அதிமுக என்ன நிலைமையில் இருப்பது குறித்தும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருப்பதாக அந்த போஸ்டரில் வந்து சொல்லிச்சு அந்த ஒரு சொன்னாங்க. அந்த சூழலில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் மூலமாக ஒரு சில பரபரப்பும் அதிமுகவில் நிலவியது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட நம்மளுடைய எஸ்பி வேலுமணி வந்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் என்று சொல்லக்கூடிய அவர்கள் எஸ்பி வேலுமணி கோவையில் வந்து போஸ்டர் ஒட்டிருக்கார். இது பாயும் புலி அப்படி இப்படின்னு வந்து நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி குறித்து அப்போ என்ன சொல்றாருன்னா முக்கியமான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறார். அப்படி என்னன்னா பாயும் புலி அப்படி இப்படின்னு சொல்லி அதிமுகவின் பெரும்பான்மையான தலைமை எடப்பாடி அப்படி இப்படின்னு குறிப்பிட்டிருந்த நிலைமையில் இவர்கள் போஸ்டர் மூலமாக இணைவார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேச்சுக்கள் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் தற்பொழுது அங்கு வந்து நம்முடைய சசிகலா அவர்கள் வரப்போகிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சசிகலா அவர்கள் தற்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி தென்மண்டலத்தெல்லாம் வந்து ஏறக்குறைய முடிச்சு கொங்கு மண்டல சைடு வந்து போய் ஆதரவு திரட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய மைண்ட் செட் இருக்குது. ஏன்னா தென்மண்டலம் அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம். சரி, கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அங்கேயும் போய் ஆதரவு திரட்டலாம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பில் தான் வந்து அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே போனாங்கன்னா கொங்குல யார் இருக்குது? நம்மளுடைய எஸ்பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் இருக்கிறார். ஸோ அவர் அங்கே போனால் சசிகலா அவர்கள் ஆதரவு தராமல் இருப்பாருங்களான்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவரை சந்திக்காமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சந்திப்பார், சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்தவங்க தான் வி.கே. சசிகலா அவர்கள். ஸோ அவர்களுக்கு மரியாதை செலுத்தலாம் எப்படி அப்படின்னு வந்து அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி சந்தித்தார்னா அரசியல் ரீதியாக அதிமுக தலைமை ரீதியாகவும் அடுத்தடுத்து அதிமுகவின் தலைமையும் குறித்தும் வந்து பலவிதமான கருத்துக்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த ஒரு சூழலில் பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை சொல்லும்போது அதிமுகவின் இணைவு குறித்தும் அதிமுகவின் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தகவல்களை குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக அதிகமாக மாறும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அதிமுக என்ன நடக்க போகிறதுனா, ஒன்று பெரும்பாலான ஒரு ஆதரவை கூடணும். அது மட்டும் இல்லாமல் சசிகலா அவர்கள் மீண்டும் பொதுச் செயலாளர் ஆகணும். அதிமுக தலைமையினால தற்பொழுது இந்த ஒரு தேர்தலையும் புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா விக்கிரவாண்டி தேர்தல், இதுலையாச்சும் வந்து டக்குன்னு வந்து வெற்றி பெற்றுடலாம் இந்த ஒரு தொகுதியில். அதையும் பண்ணாமல் பெரும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வானா புறக்கணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பெரும் அளவில் வந்து பேசக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலில் என்ன ஆச்சு, மக்களை அழைத்து வச்சு காசை கொடுத்து அப்புறம் ஓட்டு போட வச்சாங்க திமுக அரசு. அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுவாங்க, அவங்களுடைய அராஜகம் வழியாது அப்படி இப்படின்னு எடப்பாடி சொல்லி ஒரு பக்கம் வந்து தேர்தலை புறக்கணிச்சு இருந்தாலும் கூட தற்போது இந்த தேர்தலில் போட்டியிட்டு இல்லாமே அப்படின்றதா சசிகலா அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. ஸோ என்னதான் இருந்தாலும் அதிமுகவில் சரி இதை புறக்கணிச்சிட்டிங்க, 2026இல் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படி இப்படின்னு வந்து பேச்சுவார்த்தையை கொங்கு சைடில் போய் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நம்ம வந்து சற்று வந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரிய வரும், புரிய வரும் மக்களே. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.